Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கல்யாண வீட்டு ஸ்டைலில் மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்லேயும் ஹோட்டல்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி மோர் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக வீட்லேயே செஞ்சிடலாங்க. நம்ம கல்யாண வீட்லேயும் ஹோட்டல்லையும் வாங்கி சாப்பிடும்போது மோர் குழம்பு நல்லா கொல கொலன்னு சாப்பிடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சேம் மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த டேஸ்டி அண்ட் சூப்பரான மோர் குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்பை நான் இன்னைக்கு சவ் சவ் போட்டு தான் செய்ய போகிறேங்க. நீங்கள் பூசணிக்காய் சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா வெண்டைக்காய் சேர்த்தும் செய்யலாம், பிளெயினாக கூட செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மோர் குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மோர் குழம்பு செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசியை பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாங்க. அரிசி வந்து பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு சேர்த்து நம்ம அரைச்சி மோர் குழம்பு செய்யும்போது அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ அரிசியும் துவரம்பருப்பையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். நான் இன்னைக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சவுச்சவை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கலாங்க. ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு மட்டும் கம்மியாக தான் நீங்கள் சேர்த்தணும். பூண்டு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்ச அரிசி பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மோர் குழம்பு செய்யறதுக்காக இன்னைக்கு நான் மண் சட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு செய்யும்போது மட்டும் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா தாளித்து விட்டுட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சவுச்சவை சேர்த்துக்கலாங்க. சவுச்சவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சவுச்சவ் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சவுச்சவை நல்லா வேக வச்சுக்கலாங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ காய் வெந்து வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி ஒரு கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருவோம். நம்ம பருப்பும் அரிசியும் அரைச்சி சேர்த்துருக்கறனால டக்குன்னு கெட்டி ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு நொர வர ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தயிரை நல்லா அடித்து வச்சுருக்கேங்க. நல்லா விஸ்கு வச்சு ஃபுல்லாக அடித்து வச்சுருக்கேன். க்ரீமியாக இருக்கிற மாதிரி. கட்டி கட்டியாக இருந்தால் நம்மளுக்கு அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா விஸ்கு வச்சு அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் போல் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே சைடெல்லாம் லைட்டாக பொங்கி வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான கல்யாண வீட்டு மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கல்யாண வீட்லேயும் ஹோட்டல்லையும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இதோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல காரசாரமாக சேப்பங்கிழங்கு வறுவலும் உருளைக்கிழங்கு வறுவலெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். பக்கோடா ரெசிபிஸும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நான் இன்னைக்கு சிம்பிளாக வடகமும் அதோட மோர் மிளகாயும் வச்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதே போல் மோர் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.